எவன்டா அது?
லக்கா, நீ என்ன தூங்கிக்கிட்டு தான் இருக்கியா?
இல்லைங்க ஐயா, தூங்கலங்க ஐயா.
பொழுது விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு தெரியுமா?
இப்ப மணி 6 தாங்க ஐயா ஆச்சு.
நீ காலையில 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வேலையை ஆரம்பிச்சிருக்கணும். என்ன எழுந்து போகாம தூங்கிட்டு இருக்க?
இதை வச்சுக்கிட்டு என்னோட வேலையை நான் எவ்வளவு சீக்கிரமா செய்ய முடியுதுன்னு பார்த்துருவோம். போலாம் ரைட்.
டேய் தம்பி, நீ இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தனா நாம பிக்னிக் ஸ்பாட்டுக்கு போறதுக்குள்ள நம்ம சாப்பாடு மொத்தமா காலி ஆயிடும்டா, புரியுதா? டப்ளு, நீ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கன்னு பாத்தியா? நீ வழி முழுக்க வாழைப்பழத்தோலை தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்க.
அதை விட்டு தள்ளுன்னு, அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்.
இது ஒண்ணும் சாதாரண விஷயம் கிடையாதுடா. வா, இங்க இருக்கிற வாழைப்பழத்தோலை எல்லாம் தூரமா தூக்கி போடு. இந்த குப்பையை கிளீன் பண்றதுக்கு உதவி பண்ணு.
சரி,
இப்போ நான் இந்த ஸ்கேட்டிங் போர்டோட நல்லா வேகமா டிராவல் பண்ண முடியுது. அந்த கரடி பயல்களால என்ன பிடிக்கவே முடியாது.
ஒரு தடவை இதை டேஸ்ட் பண்ணி பாரு. தேன்ல தொட்டு சாப்பிடுற பனானா சூப்பரா இருக்கும்.
ஓ, நீ ரொம்ப சரியா சொன்னடா. என்ன இது, காட்டுல இந்த மாதிரி கத்துறதுக்கு ஒரே ஒரு கிறுக்க பையன் மட்டும்தான் இருக்கான்.
யார் அது? அப்போ அது லக்கா தானா?
ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிட்டா. இதை எப்படி நிறுத்துறதுன்னு எனக்கு தெரியாதே.
நாங்க தான் இந்த காட்டோட ரட்சகர்கள்.
நாங்க இந்த காட்டை பாதுகாக்கிறவங்க. லக்கா, உனக்கு எதுவும் அடிபடல?
நாங்க நல்லா கவனிச்சுக்குவோம். இவனுக்கு ஏதோ எக்கு தப்பா நடந்திருக்குடா தம்பி.
டே அண்ணா, நீ இதை கவனிச்சியா? அண்ணா,
அட இது என்னது? வாழைப்பழ தோலாலதான் இந்த லக்காவுக்கு பலமா அடிபட்டிருக்குடா.
அது நான் வேணும்னு அப்படி எல்லாம் செய்யலடா.
டப்ளு, நாம இவனை சீக்கிரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துடலாடா, வாடா.
சரிடா.
என்னால வலி தாங்க முடியலையே, எனக்கு ரொம்ப வலிக்குதே.
என்ன நீ தயவு செஞ்சு மன்னிச்சிடுறா லக்கா. அதோட இது என்னோட தப்பு இல்ல, எல்லாத்தையுமே இவன் தான் செஞ்சான்.
என்ன மன்னிச்சிடுடா. இனிமே நான் அந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டேன். So sorry.
வலி இப்ப பரவாயில்லையா உனக்கு?
அச்சோ, எனக்கு பயங்கரமா வலிக்குதே.
டே அண்ணா, அவனை பார்த்தா வலியால ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம என்னடா பண்றது?
இப்ப நம்மளால இவனுக்கு ஒரே ஒரு வேலை மட்டும் தான்டா செய்ய முடியும். இவனை நல்லா கவனிச்சுக்கணும்டா, சரியா?
நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா அண்ணா. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப உன்னை தனியா விட்டுட்டு போக முடியாதுடா.
சரியா சொன்ன.
அடே இங்க பாருங்கடா, உங்க ரெண்டு பேராலையும் என்னால இப்ப கொஞ்சம் கூட அசையவே முடியலடா. அதனால நீங்க தான்டா என்ன நல்லபடியா கவனிச்சுக்கணும். என்ன கவனிச்சுக்க வேண்டிய பொறுப்பும் உங்களோடது தான்டா.
அட ஆமாடா, நான் உன்னை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறேன், கவலைப்படாத.
அட அத கொஞ்சம் பாருடா, இப்ப இவனுக்கு வலி குறைஞ்சு போச்சா என்ன?
என்னது? இல்ல இல்ல, எம்மாடியோ, எனக்கு வலி தாங்கவே முடியலையே. ரொம்ப வலிக்குதே, என்னால தாங்க முடியலையே. நான் இப்ப கொஞ்ச நேரம் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் போல இருக்கு.
ஏ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, நான் உன்னை தூக்கிட்டு போறேன்.
எனக்கு பயங்கரமா பசிக்குது, சீக்கிரமா போய் சாப்பிட ரெடி பண்ணி கொண்டு வாங்கடா.
தம்பி சீக்கிரமா போய் உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வா. நான் போய் கொஞ்சம் பேண்டேஜ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
பிரமாதம்டா. இந்த காரணத்தை சொல்லியே கொஞ்ச நாளைக்கு இவங்க ரெண்டு பேரையும் நல்லா வேலை வாங்கிக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கம் கொஞ்சம் வலிக்குதே. இந்த ரெண்டு குண்டு கரடிகளையும் என்னால நல்லா வேலை வாங்க முடியும்.
நீ இவ்வளவு நேரம் நின்னுகிட்டு இருந்தியாடா?
ஏண்டா நீ தமாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கியாடா? என்னால எப்படிடா நிக்க முடியும்?
சரி பரவாயில்ல, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உனக்கு பேண்டேட் போட்டு விடுறேன்.
மெதுவாடா. டேய் அடே, எனக்கு வலிக்குதுடா. டேய் பொறுமையா போட்டு விட்றா. டேய் என் வலது கை வலிக்குதுடா, விட்றா.
ஓகே, நீ இப்ப எப்படி ஃபீல் பண்ற நபிக்கு? இது ரொம்ப நல்ல நாள். நீ போய் கொஞ்ச நேரம் அப்படியே சூரிய வெளிச்சத்துல உட்காரு.
இந்த பழம் நல்லா தாண்டா இருக்கு. வெயில் கூட ரொம்ப ஜாஸ்தியா இருக்குடா.
ஆமா, நீ ரொம்ப சரியா சொன்ன. நான் வேணா இப்பவே போய் கொடை எடுத்துட்டு வந்துட்டுமா?
நன்றிடா. கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் விசிறி எடுத்து விசிறி விடு.
Okay done.
அடடா சூப்பரா இருக்குடா. பிரமாதம் பிரமாதம்டா.
நான் இதோ வந்துடுறேன். இந்த தண்ணி.
ஏண்டா உனக்கு என்ன பைத்தியமாடா? இந்த வெந்நீரை குடிச்சு என் நாக்கு சுட்டுருச்சுடா.
நான் கம்மியான சூடு தானே எடுத்துட்டு வந்தேன். இப்போ அது ஆறிடுச்சு.
நீ போய் எனக்கு கொஞ்சம் தேடி எடுத்துட்டு வாடா. எனக்கு தேடி இப்பவே வேணும்டா, இந்த நிமிஷமே வேணும். நீ போய் சீக்கிரம் தேடி எடுத்துட்டு வா, எனக்கு தேடி வேணும்.
சரி சரி, கொஞ்சம் பொறுமையா இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
தேடி எடுத்துட்டு வாடா, தேடி எடுத்துட்டு வா போ.
இதோ நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
சீக்கிரம் போடா டபுளு.
நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், இதுக்கு மேல என்னால முடியாது.
எனக்கு தேவையான அளவுக்கு நீ சீக்கிரமா நடந்து போடா, சீக்கிரமா நடந்து போடா.
ஏ லக்கா, நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், இதுக்கு மேல என்னால நடக்க முடியாது.
என்னடா இது? இதெல்லாம் சுத்தமா நல்லா இல்ல. என்னால இதெல்லாம் சாப்பிடவே முடியாதுடா.
இரு இரு, டப்ளு உனக்காக மீன் எடுத்துக்கிட்டு வரோம்.
டேய் அண்ணா, நாம எத்தனை நாளைக்குடா இந்த லக்காவுக்கே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது?
இந்த லக்கா கம்ப்ளீட்டா சரியாகிற வரைக்கும் நாம இப்படி தாண்டா பண்ணணும்.
அது வந்து டாக்டர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, எனக்கு இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு குறைஞ்சபட்சம் 100 நாள் ஆகுமாப்பா. ஒருவேளை இன்னும் கூட நாள் ஆகலாம்.
என்னடா சொல்ற? அவன் எதை பார்த்து இப்படி சொன்னான்னு தெரியல.
<laughs>
1 2 3 4 5 6 7. இல்ல, இன்னும் எத்தனை நாள் மீதி இருக்கு?
டேய் தம்பி, சாப்பாடு ரெடி பண்றதுக்கு டைம் ஆயிடுச்சுடா, வா.
சரி.
இதுக்கப்புறம் நான் ரொம்ப நிம்மதியா இங்க ஓடி விளையாடலாமே. ஹலோ.
டேய் லக்கா, ஒரு வாரமா நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட இருந்து இன்னும் ஒரு மரம் கூட எனக்கு வரல.
அது வந்து என்னன்னா, அது வந்து ஐயா, அந்த மரத்தை வெட்டும் போது எனக்கு ரொம்ப பலமான அடிபட்டுருச்சுங்க ஐயா. நான் கொஞ்ச நாளைக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
என்ன நீ பைத்தியம் நினைச்சியா? நான் சொன்ன வேலையை ஒழுங்கா செய். நான் கேட்ட மரத்தை ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா நீ இந்த வேலையை விட்டு போயிடு.
இல்ல, கண்டிப்பா செய்யறங்க ஐயா, செய்யறங்க ஐயா. நான் இன்னைக்கு ஒரு வழி ஆயிடுவோம் போல இருக்கே.
ஏ லக்கா, இது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கா?
உனக்கு வேற ஏதாவது வேணுமா? சீக்கிரம் சொல்லு.
இப்போ நான் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் விடுதலை ஆகணும். அப்பதான் என் வேலையை ஆரம்பிக்க முடியும். டேய் bablu dablu, இங்க பாருங்கடா. என்னால என்னோட கைகளை அசைக்க முடியுதுடா. இதுக்கப்புறமா என்னோட வேலைகளை நானே செஞ்சுக்கிறேன்.
என்ன, இது ரொம்ப நல்ல விஷயம்.
இல்ல, டாக்டர் 100 நாள் டைம் சொல்லிருக்காருல்ல, அவர் சொன்னதை நாம ஃபாலோ பண்ணி ஆகணும்ல.
அதுவும் சரிதான்.
இல்ல இல்லடா, அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லடா, வேண்டாம்டா.
இங்க பாரு லக்கா.
அட என்னடா இது, நான் எப்படியாவது நாளைக்கு வேலைக்கு போயே ஆகணும். இல்லைன்னா முதலாளி வேலையை விட்டே தூக்கி போடுவாரே. ஓஹா, என்னோட செயின்ஸா அங்கதானா இருக்கு. ஆஹா, ஹே, ஆஹா, ஜஸ்ட் மிஸ்ல நான் எஸ்கேப் ஆயிட்டேன்டா. ஓ,
என் காலு காலு காலு, என் காலை யாரோ மிதிச்சிட்டாங்க. டேய் லக்கா, நீ இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் உடனே ரெடி பண்ணி தரேன்.
ஆமாண்டா, நானும் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன்.
அடே, நான் தான் நல்லா இருக்குன்னு சொல்றேன்லடா. நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இங்க இருந்து வெளியே போங்கடா, புரிஞ்சுதாடா?
லக்கா, ஒருவேளை உனக்கு என்னோட உதவி தேவைப்பட்டுச்சுன்னா.
நான் இப்போ 100% முழுமையா ரெடி ஆயிட்டேன்டா. என்ன கொஞ்ச நேரத்துக்கு தனியா விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் வெளியில கிளம்புங்கடா.
நிஜமாவா?
ஆமாடா, வெளியில போங்கடா. ஏஹே,
சூப்பர்.
டேய் லக்கா, இத பொடி.
ஆஹா, பிரமாதம் பிரமாதம், சூப்பர்.
அற்புதமா பண்ற, ரொம்பவே நல்லா பண்ற.
நான் ரெடி ஆயிட்டேன். பாத்துட்டீங்களா? ரெண்டு பேரும் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்கடா.
அப்ப சரி லக்கா, இப்ப ஃபுல்லா ரெடி ஆயிட்டான் போல. நாம வேணா வீட்டுக்கு போலாம், வரியா?
நீ சரியா சொல்லடா தம்பி, இவன் ரெடி ஆயிட்டான். நாம இப்ப உடனே வீட்டுக்கு போயிடலாம்டா.
நான் நிறைய தேன் சாப்பிட போறேன். ஒரு நாளைக்கு 3 வேளை கூட சாப்பிடுவேன். ஏ சூப்பர்.
ஒரு வழியாடா இந்த கரடி கிட்ட இருந்து தப்பிச்சு விட்டா. ஆஹா, எனக்கு இப்ப என்னாச்சு? என்னால என் கையை தூக்கவே முடியலையே. என்னோட உடம்பு மொத்தமும் மறுத்து போன மாதிரி இருக்கே.
டே அண்ணா, டே அண்ணா எழுந்துடுறா. இது எல்லாமே என்னோட தப்பு தான்டா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு.
ஆமா, உன் அண்ணனுக்கு இப்ப என்னாச்சுன்னு அழுதுகிட்டு இருக்க?
ஆமா, பப்ளுக்கு உடம்பு சரியில்லையா என்ன? எனக்கு கூட இப்ப அப்படிதான் தோணுது.
இல்ல இல்ல, அவன் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. டேய் அண்ணா, என்ன மன்னிச்சிடுறா.
அப்ப என்னதான் பிரச்சனைன்னு கொஞ்சம் சொல்லுப்பா.
ஆமா, அவருக்கு என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு.
அது காலையில நடந்த சம்பவம். இங்க ஒரு பழம் இருக்கு, இத நான் டேஸ்ட் பண்ணி பாக்குறேன்.
நின்றோம். இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் இந்த பழத்தை பார்த்ததே இல்ல. உனக்கு புரியுதா இல்லையா?
அதனால என்ன, நீ சும்மா இருடா. நீ இத வாங்கிக்கலாம்னு நினைக்காத.
நான் சொல்றதை கேளு, அதை தூக்கி எறிஞ்சிடா.
இத நான் தூக்கி போட மாட்டேன், நான் சாப்பிட்டு பார்க்க தான் போறேன். நீ இதை சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த பழம் எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு நீயே சொல்லுவ.
எனக்கு திடீர்னு திடீர்னு என்ன ஆச்சு?
நான் இந்த பழத்தை டேஸ்ட் பண்ண போறேனே. டேய் அண்ணா, டேய் அண்ணா, என்னாச்சு உனக்கு? என்னாச்சு அண்ணா?
இவங்களுக்கு எது நடந்தாலும் என் மேல எதுக்கு பழிய போடுறாங்க? எனக்கு கூட தான் இப்ப உடம்பு ரொம்ப முடியாம இருக்கு. அட என்னப்பா இது, எனக்கு பயங்கரமா பசிக்குதே. அடடா சூப்பரு, எனக்கு ஃப்ரூட்ஸா? உண்மையிலே எனக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாளுன்னு தான் நினைக்கிறேன். ஆஹா, திடீர்னு எனக்கு என்னாச்சு? எனக்கு ஏன் தலை சுத்துற மாதிரி இருக்கு?
எனக்கு திடீர்னு என்ன ஆச்சு? இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பழமா தாண்டா இருக்கணும். மொத்தமா இந்த மரத்தையே வெட்டி போட்டுற வேண்டியதுதான்டா. எஸ்கேப்டா. ஆனா எனக்கு இதால ஒரு பெனிஃபிட் இருக்கே. இப்போ ஒரே ஒரு கரடி மட்டும் தான் மீதி இருக்கு. இப்போ நாம ஒரு கரடியை மட்டும் சமாளிச்சா அதுவே போதும்.
நடந்தது ஒரு விபத்து தான் டப்ளு. நீ தைரியமா இரு, சந்தோஷமா இரு.
அதெல்லாம் சரிதான், ஆனா என் அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. அவன் மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிட்டான் போல.
நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனோட திட்டத்தை முறியடிச்சிடலாம்.
வாங்க போலாம்.
டப்ளு, உங்ககிட்ட ஏதாவது யோசனை இருக்கா?
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. அப்புறம் லக்காவை ஒரு வழி பண்ணிடலாம். நான் சொல்றதை கேட்டுட்டு என் பின்னாடி வாங்க.
என்ன சொல்றேன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. நில்லுங்க.
அது என்னடா சத்தம் அது? இது அந்த ஆந்த பயலாச்சே. நான் இப்போ உடனே இதை ஃபாலோ பண்ணி ஆகணுமே. அந்த பிளேடோட சத்தத்தை கேட்டு அவங்க நான் மரத்தை வெட்டிக்கிட்டு இருப்பேன்னு நினைப்பாங்க. இது எல்லாமே வெறும் நடிப்பு தான். இங்க என்னடா நடக்குது?
முதல்ல சிட்டு போய் அட்டாக் பண்ணட்டும், அப்புறம் நாம போலாம்.
என்ன இவ்வளவு வேகமா தடுக்கிறான்?
சிண்டு.
பாபு,
மகாராஜா,
உனக்கு இது வேணுமாடா? சரி, அப்புறம் நான் இங்க இருக்கேன்டா.
எங்க போனாவ?
நான் இங்க இருக்கேன்டா. அடே, எங்க இருக்க?
நில்லு,
ஆஹா, பயங்கரமா வலிக்குதே.
மாட்டிக்கிட்டியா?
இது எல்லாமே உன்னோட வேலை தானடா. அடே முட்டாள் குரங்கு பயலே.
இப்ப அடுத்தது என்னோட டர்ன். உனக்கு என்னாச்சு? நான் உன்னை எப்படியாவது காப்பாத்தி ஆகணுமே.
எல்லாரையும் ஏமாத்திட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கோம். டே லக்கா, நீ உடனே இந்த காட்டை விட்டு வெளியில போயே ஆகணும்.
அடே வாடா, இவ்வளவு நேரமா நான் உனக்காக தான்டா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கிட்டா பார்க்கலாம்.
இப்ப நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு லக்கா, இதோ வந்துட்டேன்.
வாடா.
என் கால்ல குத்திருச்சு குத்திருச்சு, வலிக்குது வலிக்குது வலிக்குது.
நான் தப்பிச்சிட்டேன்டா. ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் பண்ண பாத்தியா? என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓட பாக்குறியாடா?
நீ இங்கே இருடா, ஒரே நிமிஷத்துல திரும்பி போற.
ஓடுறா, சரியான பயந்தா கோலி.
டேய் அண்ணா, என்னால அவனை சமாளிக்க முடியலடா. என்னால லக்காவை தனியாலாம் தோக்கடிக்க முடியல. எனக்கு உன் உதவி தேவை. ஏன்னா நீயும் நானும் ஒன்னா சேர்ந்தாதான் அவனை தோக்கடிக்க முடியும். இப்ப நான் என்னடா பண்ணுவேன் சொல்லுடா. என்னால அந்த லக்காவை எதுவும் பண்ண முடியல. நான் இப்ப என்ன பண்றது? ஏதாவது பண்ணி ஆகணும். ஏதாவது பண்ணணும் பண்ணணும், அவனை ஏதாவது பண்ணி ஆகணும். டேய் அண்ணா, நீ தாண்டா வரணும். அண்ணா, நீ ஏந்திரிச்சிட்டியா? நான் உன்னை நினைச்சு எவ்வளவு கவலைப்பட்ட தெரியுமா? எனக்கு உன் உதவி தேவைப்படுது.
அப்படியா? நம்ம சாப்பிட்ட பழம் அதுல ஒரு போதை இருக்குடா.
டேய் அண்ணா, நீ பழைய மாதிரி சரியாயிட்டல்ல.
அந்த லக்கா எங்க இருக்கான்? மரத்தை வெட்டுற சவுண்ட் கேட்டுக்கிட்டு இருக்கடா.
சரியா சொன்னடா அண்ணா.
வா, சீக்கிரம் போலாம்.
அந்த துர்நாற்றம் பிடிச்ச கரடிகளை பத்தி நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. இதை ஈஸியா வெட்டிவிட்ட.
திடீர்னு எனக்கு என்னாச்சு? நான் அந்த பழத்தை தானே சாப்பிட்டேன்.
அந்த லக்கா மரங்கள் எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு இருக்கான். நம்ம போய் அவனுக்கு சரியான பாடங்களை கத்து கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொஞ்சம் நில்றா தம்பி. இங்க பாரு, என்கிட்ட இப்ப கூட கொஞ்சம் பழங்கள்லாம் இருக்கு. நான் என்ன நினைக்கிறேனோ அதான் நீ நினைச்சிருக்கியா?
<laughs>
டேய் லக்கா,
என்னடா இது திடீர்னு எனக்கு ரொம்ப குளிருது. என்னோட தொப்பி எங்கடா போச்சு? அடே, உனக்கு தான் உடம்பு சரியில்லாம போச்சு இல்ல, நீ எப்படா எழுந்து வந்த? அந்த கரடி பயலுக்கு உடம்பு சரியாக ரொம்ப டைம் ஆகும்ல நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த தடி பயலுக்கு எப்படி இவ்வளோ சீக்கிரம் சரியாயிடுச்சுன்னு புரியலையே. ஆனா நான் மட்டும் ஒரு வாரத்துக்கு படுத்தே கிடந்ததே. அந்த கரடிக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களே, இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
விசித்திரமா இருக்கு, அவன் எந்த பக்கம் போனானே தெரியல. இப்ப என்ன பண்றது?
வாடா, நாம இந்த பக்கம் போலாம் தம்பி.
சரி.
வெற்றியை நான் நெருங்கி வந்ததுக்கு அப்புறம் கூட தோத்து போயிட்டேனே.